ஓகே, மோஸ்ட் ரெலவெண்ட் அப்படின்ட்டு ரெக்கமெண்ட் பண்ணி இன்ஸ்டால எனக்கு ஒரு கமெண்ட் வருது. சாணக்கியா குரு அப்படின்ட்டு ஒருத்தங்க அந்த கமெண்ட் போட்டிருக்காங்க. Doctor, nowadays you are speaking like a Sanghi. Why are you targeting only Christian pastors and churches? If you have guts, speak about Hindu fanatics and RSS extremities. It is a shame that you are born in a Christian family. Okay, <laughs> பேரு சாணக்கிய குரு. ஆனால் என்னைய எப்படி திட்டுறாங்க? சங்கி அப்படின்னு திட்டுறாங்க. அவங்களுக்கே ரொம்ப கன்ஃபியூஷனில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். Why are you targeting only Christian pastors? நான் கிறிஸ்டியன், நான் கிறிஸ்டியன், கிறிஸ்டியன் பாஸ்டர்ஸ் இதில் தான் என்னுடைய சைல்ட்ஹுட் எல்லாம் போச்சு. நிறைய பேர் நீங்கள் ஒரு பாஸ்டர் மாதிரி பேசுகிறீங்க, சங்கி மாதிரி பேசுங்களேன்னா அப்படியும் திட்டுறாங்க. இது என்ன குழம்புன ஒரு குழப்பம். Okay, if you have got speak about Hindu fanatics and RSS extremities. ஆமாம், நான் ஒரு மாடை வளர்த்துட்டேன்னா, மாடுக்கு போய் சாப்பாடு கொடுத்துட்டேன்னா, அட முட்டாள்களே நீங்கள் நான் சங்கி அப்படிங்கிங்க. இந்த மாடு தானே பசும் பால் கொடுக்குது, அது குடிக்கல, நான் இந்த பட்டரை சாப்பிட்டு தானே நான் நல்லா இருக்கேன், அதுக்கு நீங்கள் சங்கி அப்படின்னு திட்டுவீங்க. அப்போ நீ நம்ம பீஃப் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவியா அப்படிம்பீங்க. நியூட்ரிஷனும் ஹெல்த்தும் தான் என்னுடைய ப்ரையாரிட்டி. ஓகே, உங்கள் சங்கியும் அன்சங்கியும் உங்கள் கிறிஸ்டியனும் பாஸ்டர்ஸும் கிடையாது. ரிலிஜன் எல்லாம் தாண்டி வந்து ரொம்ப நாளாச்சுன்னா நீங்கள் எந்த மதத்தில் என்னைய டை பண்ண முடியாது. எல்லா மதத்தில் உள்ள நன்மைகளையும் நான் சொல்லிக்கிட்டே போவேன். இன்று வரைக்கும் எனது கான்செப்ட் என்ன தெரியுமா? நடந்ததெல்லாம் நன்மைக்கு. பகவத்கீதால கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு சொன்னது, போர், வார் ஃப்ரண்ட், போர். அங்க வந்து ஒரு அம்பு விட்டான்னா இவன் சாகணும், இவன் அம்பு விட்டான்னா அவன் சாவான், வாளால வெட்டி சாகடிக்கப்படுவார்கள். அப்படிப்பட்ட கொடூரங்கள் இப்பவும் நடக்குது. ரிலிஜன் பேரால தான் நடக்குது. இஸ்ரேலி பாகிஸ்தான் அடிப்பான், இஸ்ரேலி முஸ்லீம் அடிப்பான், முஸ்லீம் இவன் அடிப்பான், கிறிஸ்டியன்ஸ் ஹிந்துவை தாக்குவாங்க, ஹிந்து அவங்கள தாக்குவாங்க. என்னையா அபத்தம் இது, என்னையா அபத்தம் இது. நான் ஒரு பசுக்கு போய் நான் சாப்பாடு கொடுக்கறத காட்டிட்டேன், அட முட்டாள்களே நீங்க என்னைய சங்கிம்பீங்களா? நான் வந்து வேற மாதிரி கிறிஸ்டியன் கான்செப்ட்ஸை சொல்லிட்டேன்னா ஏன் இந்த அம்மா பாஸ்டர் மாதிரி பேசுது, இது கிறிஸ்டியன், இது கிறிஸ்டியன், இதை சிலுவையில் அறையப்பட வேண்டும் அப்படிம்பீங்களா? அரைஞ்சுக்கோங்க, 10 மடங்கு பவர்ஃபுல் ஆகுவேன்.
அந்த உன்னதமான நாளை தான் நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஓகே, ஸோ இந்த அபத்தங்களை நிப்பாட்டுங்க. இதுக்கெல்லாம் நான் பயப்படுவேன்னு நினைக்காதீங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் ஈஸியாக அவங்கள ட்ரேஸ் பண்ணி நான் கண்டுபிடிச்சிடலாம். யார் இருந்தாலும் உங்களை பிளாக் பண்ணலாம். Okay, but I don't want to do that. Okay, நீங்கள் எனது ஹிந்து எக்ஸ்ட்ரீமிட்டிஸை பற்றி பேசுங்களேன், எனக்கு பயம் கிடையாது, எனக்கு பயம் கிடையாது. மேக்சிமம் என்ன செய்வாங்க, ஒரு குண்டை போடுவாங்களா கழுத்தில், இல்லை சிலுவையில் அரைஞ்சிருவாங்களா? ரெண்டும் எனக்கு welcome தான்.